ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி திங்கக்கிழமை சோமவார திங்களில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு சூப்பரான ஒரு மெத்தடுங்க. இது வந்துட்டு sithar அகத்தியர் வந்து கொடுத்தது. ஸோ அகத்திய sithar அருளிய இந்த மெத்தடை யார் ஒருத்தங்க கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் படி செய்கிறாங்களோ சரியாக 3 நாள் தான், கரெக்டாக 3 நாள் மட்டும் இதை நீங்கள் பிளான் பண்ணி பண்ணாலே போதும். அந்த 3 நாளில் நீங்கள் கேட்குற விஷயம், அதை நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அதற்குண்டான ஒரு ஆன்சருங்கிறது டெஃபினட்டாக அதில் கிடச்சிருங்க. அந்த மாதிரியான ஒரு மேஜிக் வந்து பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் இது. ஸோ மாதத்தில் 3 வாட்டி ஒரு திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் ஒன்று ஒன்றா முடிச்சுட்டு கூட ஒரு ஒரு திங்கக்கிழமையும் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்ன மெத்தட் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக ஒரு ஒரு ப்ரொசீஜரும் சொல்லியிருக்கேன். கரெக்டாக அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 26ஆம் தேதி வருது. 25ஆம் தேதியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜருங்கிறது இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். சப்போஸ் நீங்கள் இந்த வீடியோக்கு புதுசு, எங்களுக்கு இதை பற்றியெல்லாம் தெரியல, பட் நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை yagam அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பேர் போட்டு அனுப்புங்க. என்ன கோத்திரங்கிறது தெரிஞ்சுன்னா அந்த கோத்திரமும் போட்டு அனுப்புங்க. சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டு இந்த சோமவார திங்களில் ஸ்டார்ட் பண்ணால் 3 நாளில் நடக்கும்னு நான் சொன்னேன் இல்லையா, என்ன அந்த சீக்ரெட் மெத்தட் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
ராஜி, நான் மீரா சென்னையிலேருந்து பேசுகிறேம்மா. ஒரு ஹாப்பி நியூஸ் என்னன்னா, என் பேரனுக்கு வந்து ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் இது ட்ரீட்மெண்ட்ல இருக்கான்னு சொல்லி நான் லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன். இந்த டைம் டாக்டர்கிட்ட போகும்போது அது க்யூர் ஆயிருக்கு ஆட்டோமேட்டிக்கலி. அது வந்து ஃபாலோ அப் கூட வேண்டாம், ஃபிசியோ எக்ஸசைஸ் மட்டும் போகிறோம்னு சொல்லியிருக்கா. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அதே மாதிரி என்னோட டிபிடி கூட இது ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் மட்டும் பார்த்துட்டு எங்கள் டாக்டர் வந்து அது கூட கிளியர் ஆகிருக்கு. பட் அந்த பெயினுக்கெல்லாம் மட்டும் அவங்க நேராக வரும்போது தான் பார்த்து சொல்ல முடியும்னு சொல்லியிருக்கா. அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயா அவருக்கும் நான் நமஸ்காரத்தை பண்ணிக்கிறேன். Thanks to you also.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆண்டி வந்து தொடர்ந்து நம்ம நவமூலிகாகத்துக்கு பெயர்கள் கொடுத்துட்ருக்கவங்க, தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட பேரனுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸில் வந்துட்டு சரியாகணும்னு சொல்லிட்டு பெயர் கொடுத்தது, அதுவும் சரியாயிடுச்சு. இந்த ஆண்டி ஆக்சுவலி ஒரு கேன்சர் பேஷண்ட். அவங்களுக்குமே வந்துட்டு நிறைய விஷயங்கள் ஒரு மாற்றம் கிடச்சி அந்த செல்லே வந்து இல்லாமல் போயிடுச்சு. இந்த கேன்சர் செல்ஸே வந்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டில் வந்துருச்சு. ஆக்சுவலி அந்த ரிப்போர்ட்டில் பார்க்கும்போது அது இருக்கா இல்லையான்னு பார்க்கும்போது இருக்குன்னு ஃபஸ்ட்டு சொன்னவங்க, அதுக்கப்புறம் அது இல்லைன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு மேஜிக் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நிஜமாக இதில் பஞ்சமியில் நடக்கிற ஒரு டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக அந்த பஞ்சமியில் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் நடந்துகிட்டே இருக்குது. அது நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் எப்படி தான் இந்த மேஜிக் நடக்குதுங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, சோமவார திங்களில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு எளிமையான ஒரு முறை. இதை நீங்கள் எப்போ இந்த முறையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறனாலும் திங்கக்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும், சரிங்களா? ஏன்னா திங்கள் தொடங்கி 3 நாள், திங்கள், செவ்வாய், புதன் 3 நாட்கள் தொடர்ந்து செய்கிற மாதிரி இந்த முறை வந்து இருக்கும். அப்போ இந்த 3 நாட்களும் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கணுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த முறை வந்துட்டு அகத்தியர் sithar அருளியது. அகத்தியர் sithar வந்துட்டு நிறைய ப்ரொசீஜர்லாம் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க, ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு முறை வந்து அகத்தியர் sithar வந்து கொடுத்துருக்காரு. அந்த முறையை ஃபாலோ பண்ணி பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து வெற்றி கிடச்சிருக்குங்க. அதில் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு மெத்தட்னா இந்த மெத்தடும் வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நம்ம சாதாரணமாக வாயில சொல்கிறத விட இதுக்கு சில முறை இருக்குது. இதை வந்து சொல்கிறதா இருந்துச்சுன்னா ஒன்றா காலையில் நேரம் பயன்படுத்தணும், அதை விட்டவங்க ராத்திரி நேரம் பயன்படுத்தணும். இந்த முறையை செய்கிற 3 நாளுமே கண்டிப்பாக நான்வெஜ்ஜை தவிர்த்துக்கணும், பீரியட்ஸ் டைமாக இல்லாமல் இருக்கணும். இது ஒரு ரூல் இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ காலையில் செய்கிறதாக இருந்தாலும் ராத்திரி செய்கிறதாக இருந்தாலும் சாதாரணமாக கீழே தரையில் உட்காந்து இந்த மெத்தடை நம்ம செய்யக்கூடாது. கீழே ஒரு விரிப்பு விரிக்கணும். விரிப்புன்னா ஒரு துணி மாதிரி விரிச்சுக்கணும். அது ஒரு சிவப்பு நிற துணியாக வந்து இருக்கணும், சரிங்களா? ஒரு சிவப்பு நிற துணியை விரித்து அந்த சிவப்பு நிற துணி மேலே ஒரு தியானம் பண்ணுற பொசிஷனில் நீங்கள் உட்காரணும். 2 கைகளையும் வந்து அப்படியே வச்சுட்டு தியானம் பண்ணுற பொசிஷனில் நீங்கள் உட்காந்து கண்களை மூடி நல்லா ஃபஸ்ட்டு எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ ஏதாவது ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அது நடந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணணும். ஏன்னா நம்பிக்கையோடு இந்த முறையெல்லாம் வந்து செய்யணுங்க. அது மெயினான ஒரு விஷயம். அதனால் எது வேணுமோ அதை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு தியானம் பண்ணுற பொசிஷனில் உட்காந்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா? இப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அகத்தியர்லேயே அந்த மந்திரத்தை இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க. இதை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஓம் தெங்கிளி வா செயஞ்ச் கொல்ல பிரபஞ்சம் வா வா ஐயம் ஸ்ரீங் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வா வா. இதுதாங்க இந்த மந்திரம். இப்போ என்னன்னா, இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் போது சிவனை மட்டும் இல்லாமல் விநாயகரையும் சேர்த்து நினச்சிக்கணும். ஏன்னா இந்த மந்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா sivan மட்டும் அல்லாது விநாயகரும் சேர்ந்து நமக்கு உறுதுணையாக இருந்து அந்த விஷயத்தை செஞ்சு முடிப்பாங்க. விநாயகரோட ஆசீர்வாதம் இந்த மந்திரத்தினால நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அகத்தியர் அருளியிருக்காருங்க. உங்களுக்கு விநாயகரோட பவர் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. எல்லாமே முழு முதற் பொருளாக இருந்து நம்ம ஒரு விஷயம் தொடங்கணும்னா அவரை ஃபஸ்ட்டு நினச்சிட்டு தான் எல்லா விஷயங்களும் செய்வோம். ஆனால் இந்த மந்திரத்தோட பவர் தந்தையும் மகனையும் ஒன்றிணைச்சு, அதாவது சிவனையும் விநாயகரையும் 2 பேரும் ஒன்று சேர்ந்து நமக்கு கேட்குற விஷயங்களை செஞ்சு முடிப்பாங்களாம். இவங்க 2 பேரும் சேரும்போது அந்த பவர் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இந்த மந்திரத்தை எத்தனை வாட்டி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது 117 முறை சொல்லணுங்க. ஒரு ஒரு மந்திரத்துக்கும் ஒரு ஒரு நம்பர் இருக்கும். இத்தனை வாட்டி சொன்னால் அந்த மந்திரம் சித்தி அடையும்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை 117 முறை பார்த்து படிங்க. ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு கையில் துளசி மாலை இருந்துச்சுன்னா அந்த துளசி மாலையை வச்சுட்டு நீங்கள் சொல்லணும். அதாவது நீங்கள் உட்கார பொசிஷன் மட்டும்தான் தியானம் பண்ணுற மாதிரி நல்லா சமணங்கால் போட்டு நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இப்போ உட்காந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு கையில் துளசி மாலை வச்சுக்கோங்க, இன்னொரு கையில் நீங்கள் இந்த பேப்பர், அதாவது இந்த மந்திரத்தை ஒரு பேப்பரில் எழுதி வச்சிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் செல்லுலேயே அப்படியே கண்ணால் பார்த்துட்டு கூட நீங்கள் சொல்லலாம். எப்படி வேணாலும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். துளசி மாலையை நீங்கள் கவுண்ட் பண்ணும்போது உங்களுக்கு 108 எண்ணிக்கை கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு 17 முறை. ஸோ 117 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் போது இந்த மந்திரம் ஒரே தடவையில் சித்தியாகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மந்திரம் சித்தி அடைஞ்சிருச்சுனாலே நம்ம கேட்குற விஷயங்களும் சித்தி ஆகும், நம்ம கேட்குற விஷயம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த மந்திரம் எல்லாங்க அகத்தியரை ஃபாலோ பண்ணுற பல பேரும் இந்த மந்திரங்கள் எல்லாம் பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சு அதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு வாட்டி இதை பயன்படுத்துகிறா இருந்துச்சுன்னா 3 நாள் பயன்படுத்தணும், சரிங்களா? திங்கக்கிழமை ஆரம்பித்து புதன்கிழமை வரைக்கும் தொடர்ந்து 3 நாட்களும் நீங்கள் காலையில் ஸ்டார்ட் பண்ணால் காலையிலே தொடர்ந்து செய்யணும். ராத்திரி ஸ்டார்ட் பண்ணால் ராத்திரியே தொடர்ந்து செய்யணும். சிவப்பு துணி மேலே தியானம் பண்ணுற பொசிஷனில் உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை 117 வாட்டி சொல்லணும். அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே நீங்கள் சொல்ல வேண்டாம். மனசுக்குள்ளே சிவனையும் விநாயகரையும் நினச்சிக்கோங்க. அகத்தியரை முன்னாடியே மனசுக்குள்ளே அவரையும் நினச்சி வேண்டிக்கோங்க. இப்படி மட்டும் செய்யுங்க. அந்த 3 நாள் முடியறக்குள்ளேயே நீங்கள் கேட்ட விஷயம் நடந்தே தீரும். இதை நம்பிக்கையோட ஒரே மனசோட இதை நம்ம செய்யணுங்க. இந்த விஷயம் முடிஞ்சிருச்சா மறுபடியும் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணும்போது மறுபடியும் ஒரு திங்கக்கிழமையை செலக்ட் பண்ணி திங்கள், செவ்வாய், புதன் 3 நாளும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளவு தான் இந்த விஷயம். இது ரொம்ப பவர்ஃபுல், செம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ எவ்வளோ பேர்த்துக்கு ஏதாவது ஒரு விஷயம் கரெக்டாக பண்ணால் நடக்குமா, என்ன விஷயம் என்ன விஷயம் தேடிட்டுருக்கீங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தட் எதாவது இருக்குமான்னு தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், நல்லா ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.